அது தவிர நேர நிர்வாகம்னு சொல்லுவாங்க, டைம் மேனேஜ்மெண்ட். இன்னைக்கு நன்றாக உயர்ந்த மனிதர்களுக்கும் முன்னுக்கு வந்தவர்களுக்கும் வராதவர்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்னா அவங்க நேரத்தை எப்படி அவங்க நிர்வாகம் செய்தார்கள். டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. 40 ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக பல நிறுவனங்கள்ல நான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசிட்டு வரேன். எல்லாருக்குமே 24 மணி நேரம் தானே, எல்லாருக்குமே ஒரு நிமிடத்திற்கு 60 செகண்ட் தானே, எல்லாருக்குமே ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடங்கள் தானே, ஒரு வாரத்துக்கு 7 நாட்கள் தானே. எப்படி ஒருத்தரால் நிறைய விஷயங்களை செய்ய முடியுது, எப்படி நம்மளால் பண்ண முடியல? குறிக்கோள்னா என்னன்னு தெரியுமா? கோல்னா என்னன்னு தெரியுமா? ஆசைக்கும் குறிக்கோளுக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது, நானும் முன்னுக்கு வரணும், ஆனால் என்னுடைய குறிக்கோள் முன்னுக்கு வர வேண்டும் என்பது என்றால் குறிக்கோள் வேறு, ஆசை வேறு. இதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். So time management, leadership qualities, communication skills, etiquette and manners. எப்படி நடந்துக்க போறீங்க? ஒரு இடத்துல போகும்பொழுது உங்களை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணுமா வேண்டாமா? இன்றையிலிருந்து 2 வருடங்களிலோ 3 வருடங்களிலோ நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போக போறீங்க. அங்கெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட் வச்சு மார்க் போட்டு எவாலுவேட் பண்ணி ப்ரொமோஷன்லாம் கிடையாது. எப்படி நீங்கள் நடந்திருக்கீங்க, உங்க பார்க்கும்பொழுது என்ன அபிப்பிராயம் இருக்குது, இமேஜ் பில்டிங்கை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். நம்ம சொல்கிற நல்ல இமேஜரா அப்படின்றமா இல்லையா? செல்ஃப் எம்பவர்மெண்ட் சொல்லிக் கொடுக்க போகிறோம். செல்ஃப் எம்பவர்மெண்ட், எம்பவர்னா என்ன? எம்பவர், என்னுடைய பவர். அப்போ எல்லாருமே மற்றவங்க சொல்லி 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 தான் முன்னுக்கு வர போறோமா? இல்ல எனக்கு ஆசை இருக்கிறது, நான் வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டும், என்னுடைய தலைவிதியை நான் தான் நிர்ணயம் பண்ணுவேன், எது நேரினும் இடர்பட மாட்டோம் என்ற நிலைதான் empowerment. Will help you to do that. Creativity, lateral thinking, வித்தியாசமாக நம்ம யோசனை பண்ணணும். சின்ன ப்ராப்ளம் வருது, இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணணும்? So we will take you through all this. So we are going to give you that additional edge over others. That additional edge over others. ஏனென்றால் பள்ளி வாழ்க்கை வேறு, பள்ளி இறுதி நாள் வேறு, பட்டப்படிப்பு என்பது வேறு. கடந்த 20 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு சமுதாயத்தில் மாற்றங்கள் வந்ததோ அதே போன்று 10 மடங்கு மாற்றங்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் வரப்போகிறது.
கடந்த 10 ஆண்டுகள், ஏன் 20 ஆண்டுகள் வந்த மாற்றத்தை விட அந்த மாற்றங்கள் எக்ஸ் என்ற குறியீட்டை வைத்தால் அடுத்த 5 ஆண்டுகளில் 10 மடங்கு மாற்றங்கள் வரப்போகிறது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணுமா வேண்டாமா? நான் முன்பெல்லாம் சொல்வேன், நிறைய ஜாப் எல்லாம் டிசப்பியர் ஆயிடும், புது புது ஜாப்ஸ் எல்லாம் வரும். நீங்க பார்த்துருக்க கூட மாட்டீங்க ஒரு டெலிஃபோன் ஆப்ரேட்டர் என்ற ஒரு ஜாபை. பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் ஆப்ரேட்டர்னு ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு பெரிய பேனல் ஒன்று இருக்கும், ஃபோன் வரும், அந்த கார்டு கார்டாக இருக்கும். இந்த கார்டை இப்படி எடுத்து இப்படி சொருகி இந்த ஆள் உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னா அந்த நிறுவனத்தில் எந்த கனெக்ஷன் கொடுக்கும் அந்த கனெக்ட் கொடுப்பாங்க. இதுதான் டெலிஃபோன் ஆப்ரேட்டர். இன்றைக்கு அந்த டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஆளே கிடையாது. ஏனென்றால் டெக்னாலஜி மாறி போச்சு. ஸ்டெனோகிராஃபர்ஸ் உண்டு, short hand, Pitman short hand. நம்ம பேசும்போது அப்படியே நோட்ஸ் எடுத்துப்பாங்க. ஒரு காலத்தில் ஒவ்வொரு மேனேஜருக்கும் ஒரு ஸ்டெனோகிராஃபர் இருப்பாங்க. இன்னைக்கு கிடையாது. டைப்பிஸ்ட் இருப்பாங்க. இன்னைக்கு இதுதான் டைப்பிஸ்ட்டு. டைப் கூட வேணாம், நான் பேசினா அது டைப் அடிச்சிடுது. அப்போ ஸ்டெனோகிராஃபருக்கு வேலை என்னாச்சு? டெலிஃபோன் ஆப்ரேட்டர் வேலை என்னாச்சு? டைப்பிஸ்ட் வேலை என்னாச்சு? டிரைவர்லெஸ் கார் யார் யோசனை பண்ணியிருப்பாங்க? இன்னைக்கு வந்தாச்சு. நான் யூஎஸ் போயிருந்தேன். டிரைவர்லெஸ் கார் நம்ம ப்ரோக்ராம் பண்ண கார் எதிர வந்து நிற்குது, ஒரு வாய்ஸ் கேட்குது, where do you want to go அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி எழுதி உட்காம அது பாட்டு கொண்டு போய் விடுது. இன்னைக்கு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கார், நம்ம கார் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு டிரைவர் வேணாம். காலையில் கரெக்டாக 8 மணிக்கு ப்ரோக்ராம் பண்ணிடணும். 8 மணிக்கு என்னை கொண்டு போய் என் ஆஃபீஸில் விட்டுடும். அதுக்கப்புறம் எங்கள் மேடம் எங்கன்னா காலைல கடை கடைக்கு போனால் அந்த கார் தானாக வீட்டுக்கு போயிடும். அவங்க ஏதான ஒருத்தர் ஒரு பேஸ்கெட் கலெக்ட் பண்ணால் கார் போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடும். அந்த இடத்துல ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி வச்சிருவாங்க, இந்த வண்டி வந்து தானே அங்கேயே அந்த ஒரு ஆள் வந்து அது கொண்டு கதவு திறக்கும் கொடுத்துரும். மறுபடியும் 1 மணிக்கு சாப்பாடு எனக்கு அது கொண்டாந்து கொடுத்துரும். 3:30 மணிக்கு என் குழந்தைய பிக்கப் பண்ணி வீட்டில் விட்டுடும். இன்னொரு குழந்தைய பிக்கப் பண்ணி டான்ஸ் கிளாஸில் விட்டுடும். இதெல்லாம் நீங்கள் கேட்கும்பொழுது இதெல்லாம் உண்மை. நீங்கள் போயிட்டு கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. நான் ஒரு கார் வாங்குறேன், 8:30 மணிக்கு கொண்டு போய் எனக்கு ஆஃபீஸில் விட்டுருந்து அதோட 6:30 மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த 8:30லேருந்து 6 மணி வரலாம் அது டாக்ஸியாக யூஸ் பண்ணலாம், driverless taxi. Now all these things are taking place in our eyes, in front of our eyes it is taking place. So in Vishwaksenaa group of institutions, we are very, very focused that we want to add value to our student. Whether a child is studying in pre-KG or plus 2, or whether a student is in the college, we want to do that. And of course, in addition to that, our IAS Academy. For some reason, it has not taken off. But this year we are very keen.
So this is what I wanted to communicate with you. Your class will be over at 2:30. You will be engaged in all these activities till 3:30. I had a word with our chairman just now. So you are being prepared for a competitive world. This is what we are going to do. We are going to get people. Field visit கொண்டு போகிறோம் உங்களை. If you are doing a BSc Computer Science or BCA, we will take you to a company where you will have hands-on experience. If you are doing your BCom, we'll take you to a company where you will have hands-on experience. We'll talk to some of the chartered accountant friends. You will be given orientation there. Similarly, social projects. We'll engage you in social projects. We are going to lead on NCC. This year we will have NCC here. So I've been wanting to talk to you all our students, my dear students, and looking forward to a very exciting year, this year and next year to come. See, your parents have lot of expectations on you and on us. அவங்கள பொறுத்தவரையிலும் நீங்கள் தான் அவங்களுடைய ரெண்டு கண்களாட்டம். இன்றைக்கி நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா உங்கள் அப்பா கண்டிப்பாக உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. உங்கள் அம்மா உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கண்ணு முழிச்சா கண்ணை மூடினா நீங்கள் தான் அவங்களுக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, we have to ensure that we add value and make them to feel happy that we are a proud parent of this person. என்னுடைய வானமயிலை புத்தகங்களுக்கு உள்ள கொடுக்குறீங்களான்னு தெரியல. You take and give, copies are available. அதில் every month I write on எது நேரினும் இடர்பட மாட்டோம். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஒருத்தரை பற்றி நான் எழுதிட்டே வரேன். இந்த மாதம் நாளைக்கு இந்த வாரம் கடைசியில் வரும் ஒரு பத்திரிகை, இந்த ஜூலை மாதம் பத்திரிகை வரும். ஒருத்தர் 1,40,000 கோடி வியாபாரத்துக்கு சொந்தக்காரர். நம்ம என்ன நினைப்போம், 1,40,000 கோடிக்கு முதலாளி அப்படின்னா ஸ்கூலில் ரொம்ப நல்லா படிச்சிருப்பார், ஐஐடி கோச்சிங் போயிருப்பார், அப்புறம் கரக்பூர் ஐஐடியோ டெல்லி ஐஐடியோ சென்னை ஐஐடியோ சேர்ந்துருப்பார், அங்கே பிடெக் ஐஐடி படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிருப்பார், அங்கே எம்பிஏ படிச்சிருப்பார், எம்எஸ் படிச்சிருப்பார், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் போல நிறுவனங்களில் சேர்ந்து கோடி கோடியாக சம்பாதித்து இந்தியாவிற்கு வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சிருப்பார். அதனால தான் 1,40,000 கோடிக்கு அவர் அதிபதியானார்னு நினைப்போம். இல்லை, அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர், கைலாஷ் கட்கர் என்பவர். அவங்க அப்பா ஒரு சாதாரண மெக்கானிக்கு. அப்பாவுக்கு ஆசைன்னு தன் பையனை ஆசை தன்னுடைய பையனை இன்ஜினியரே ஆக்கணும் அப்படின்னுட்டு. ஆனால் வறுமை, படிக்க வைக்க முடியல. 9ஆம் கிளாஸ்லேயே ட்ராப் அவுட் ஆகிடுறாரு. ட்ராப் அவுட் ஆகிறாரு. அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு radio repair shop, I'm talking about 89 90ன்ற காலகட்டத்தில் அது ரேடியோலாம் ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அது மாதிரி கேல்குலேட்டர்ஸ் அப்போல்லாம் உண்டு, அதை ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த பையன் 9ஆம் கிளாஸ் படித்த பையன் 400 ரூபாய்க்கு போய் சேர்றாரு.
அவர் எல்லாம் கற்றுக்கிறாரு. உடனே அந்த முதலாளிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது மாதிரி பையன் இருக்காரு அப்படின்ட்டு இன்னொரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணி அவரை இன்சார்ஜாக அனுப்புகிறாரு. அப்போ அவருக்கு ஐடியா வருது, நாம் ஏன் தொழில் துவங்கக்கூடாது என்று. ஒரு கராஜில் 15,000 ரூபாய் வாடகைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அவர் ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறாரு. அப்புறம் என்ன யோசனை பண்ணுறாருன்னா, 1991 என்ற காலகட்டத்தில் நிறைய பேர் கம்ப்யூட்டர் வச்சுருக்காங்க, நம்ம கடையில் கம்ப்யூட்டர் வச்சா என்ன அப்படின்ட்டு கடனை உடனே வாங்கி 50,000 ரூபாய்க்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி வச்சுக்கிறாரு. ரேடியோ ரிப்பேரும் கால்குலேட்டர் ரிப்பேரும் எத்தனை நாளைக்கு நமக்கு வரப்போகிறாங்க, கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிக்கிறாரு. அவர்கிட்ட வரக்கூடிய கம்ப்யூட்டர்லாம் பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே வைரஸ் அஃபெக்ட் ஆகி வருது. உடனே இவரும் இவருடைய பிரதர் சஞ்சய் கட்கர் ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க, ஏன் நம்ம வந்து அந்த வைரஸ் ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை கொண்டு வரக்கூடாது. உடனே படிங்க, படி படி படின்னு படிக்கிறாங்க. என்னென்ன புக்கு கிடைக்குதோ ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை பற்றி படிக்கிறாங்க. படிச்சுட்டு குயிக் ஹீல், நீங்கள் பார்த்துருப்பீங்க, குயிக் ஹீல் என்ற ஒரு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை 700 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிக்கிறாங்க. எக்கச்சக்கமாக விற்குது. 2016 அந்த கம்பெனியை பப்ளிக் லிமிடெட் கம்பெனி ஆக்குறாங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய குயிக் ஹீல் டெக்னாலஜி. 1,40,00,000 கோடியில் முதலாளிகள். ஸோ அந்த அளவிற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகள் எல்லாம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வாய்ப்புகள் நம்ம ஜாதியை பற்றி கேட்காது, நம்ம மதத்தை பற்றி கேட்காது, நம்ம நேஷனாலிட்டி பற்றி கேட்காது, நம்ம பணக்காரங்களா ஏழைகளான்ற பற்றி கேட்காது. நமக்கு ஆர்வம் இருக்கிறதா, நமக்கு தகுதி இருக்கிறதா, நம்ம உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோமா என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு அந்த வாய்ப்பு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எனவே my dear students, will put in our best efforts. All that is required is cooperate. Be a willing participant in all this program. We have an excellent team of dedicated teachers. We want to be a different college and comparable to any other good college. This is our aim. So yesterday I wanted to meet you, but you had that, rally. So one day you will also become an important officer. You will conduct rally. That should be your aim. All the best. Thank you very much. Have a great day.